உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரார்த்தனைக்கு வந்து கடவுள் வந்து உதவவில்லை, நான் வந்து பிரார்த்தனை வச்சு ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் எனக்காக எந்த கடவுளுமே வந்து உதவி செய்யலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு அந்த மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த வீடியோவை அப்படிப்பட்டவங்களுக்காக தான் நான் போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. கடவுள் நமக்கு ஏன் நம்மளுடைய பிரார்த்தனைக்கு உதவலை, நம்மளுடைய வேண்டுதலை ஏன் இன்னும் நிறைவேற்றலை அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அவங்களுக்காக தான் இந்த பதிவு. கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீக நாட்டம் அனைவரிடமும் அதிகரித்து கொண்டு தான் வருது. சிறு பிரச்சனை அப்படின்னாலும் அதற்கான வழியை கடவுள்கிட்ட தான் நம்ம கேட்போம். ஒரு சிலர் நான் வேண்டாத கடவுளும் இல்லை, போகாத கோவிலும் இல்லை, ஆனால் கடவுள் என் மீது எந்த கருணையும் காட்டவில்லைன்னு சொல்லுவாங்க. நாம் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான வழியை வந்து கடவுள் வந்து காண்பிக்கிறாரா அப்படிங்கிறத ஒரு குட்டி கதை மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஒரு காட்டில் கழுகு ஒன்று வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அந்த கழுகுக்கு கடவுள்கிட்ட கண்மூடித்தனமான நம்பிக்கை. அதனால் அது அடிக்கடி ஒரு பாறை மீது அமர்ந்து கடவுளை வந்து தியானம் பண்ணிட்டு இருந்துச்சாமா. திடீர்னு ஒரு நாள் கழுகுக்கு இறைவனுக்கு நாம் தியானம் செய்வது தெரியுமா அப்படின்னு சந்தேகம் வந்துச்சாம். அதுக்கப்புறம் தானாகவே இறைவனுக்கு எல்லாம் தெரியும்னு சமாதானமும் செஞ்சுக்கிச்சான். ஒரு நாள் அந்த கழுகு, இன்னைக்கு எனக்கு உணவு கிடைக்குமா, இறைவன் தான் எல்லோருக்கும் படியளப்பவன் ஆயிற்று என்று யோசித்தது. உணவு கிடைக்குமா என்ற சந்தேகம் வந்ததும் அந்த கழுகு அமர்ந்து தியானம் செய்யும் பாறை மீது நின்று, இறைவா இன்று எனக்கு உணவு கிடைக்குமா என்று பெரிய குரல் எடுத்து கத்துச்சு. உடனே விண்ணிலிருந்து ஒரு குரல், உனக்கு இன்று உணவு உண்டு என்று பதில் கூறியது. மகிழ்ச்சி அடைந்த கழுகு, இன்னைக்கு நமக்கு இரை தேடும் வேலை இல்லை, எப்படியும் உணவு கிடைத்துவிடும் அப்படின்னு நம்பிக்கையோடு அந்த கழுகு பேசாமல் தியானம் செய்துட்டு அந்த பாறை மீதே உட்காந்துருச்சாமா. நேரம் போக போக கழுகுக்கு பசி வர தொடங்கிடுச்சான். ஆனாலுமே கண்களை திறக்காம இறை தியானத்திலே அமர்ந்துட்டு இருந்துச்சான். மதியமும் ஆயிடுச்சான், மாலையும் போயிடுச்சான், இரவும் வந்துடுச்சான். நம்ம இறைவனே ஏமாற்றி விட்டாரேன்னு மனம் வருந்தியபடி பாறையிலிருந்து புறப்பட தயாராகிடுச்சான் கழுகு. அப்போ ஒரு குரல் கேட்டது, குழந்தாய் சாப்பிட்டாயா அப்படின்னு கேட்டது. கழுகுக்கு அழுகையே வந்துருச்சு. குழந்தாய் சற்று திரும்பிப்பார், உன் பின்னாலேயே உனக்கான உணவு இருக்கிறது.
கழுகு பின்னால் சென்று பார்த்தது. அங்கே ஒரு பெரிய எலி இறந்து கிடந்தது. இதை கண்டவுடன் கழுகு புன்னகை புரிந்தது. இறைவனிடம், இதை காலம் தாழ்த்தி கொடுத்தாயே இறைவா என்றது. இறைவன், குழந்தாய், உனக்குரிய நேரத்தில் உணவு வந்துவிட்டது. நீதான் அதை தேடி எடுக்காமல் காலம் தாழ்த்தி விட்டாய். திரும்பி பார்க்கும் முயற்சி கூட செய்யாமல் இருந்தால் உணவு எப்படி கிடைக்கும்? கடுகளவேனும் முயற்சி வேண்டும். அப்போதுதான் இறைவனிடம் அருளையும் பெற முடியும் என்று கழுகுக்கு ஆசி கூறி மறைந்தார் இறைவன். அன்று முதல் கழுகு முயற்சியை தியானமாக எண்ணி கடமையை செய்ய தொடங்கியது. இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன புரியுது? கடவுள் நம்பிக்கை எல்லார்கிட்டையுமே இருக்கணும். ஆனால் அனைத்துக்குமே கடவுளையே நம்பி இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி செஞ்சாதான் நாம் வெற்றியே அடைய முடியும். முயற்சி இருக்கக்கூடிய இடத்துல தான் கடவுளோட அனுகிரகமும் இருக்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். அதனால இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து வச்ச பிரார்த்தனை வந்து நிறைவேறலையே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சுருந்தீங்களோ அந்த பிரார்த்தனைக்கான முயற்சிகளை நீங்கள் இன்னும் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.